அப்படின்ட்டு முடியல திவ்யா, நிஜமாவே. நீ வேற கொஞ்சம் குண்டா இல்லாமல் ஒல்லியாக இருக்கேன், எனக்கு அது வேற டென்ஷனு.
சொன்னாங்க அப்பயே எல்லாரும் என்கிட்ட.
என்ன
நீ எதை பத்தி வேணா பேசு, இந்த உடம்பு பாடி லாங்குவேஜ பத்தி பேசாதேன்னு சொல்லியிருக்கேன்.
எனக்கு ஈக்குவலாக அப்படி இருக்கணும். திவ்யான்ற ஒரு பர்சன் பக்கத்தில் இருக்கிறதுனால எனக்கு அந்த பார்க்குறதோட நிப்பாட்டிக்கிறாங்க. எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ண மாட்டுறாங்க, என்கிட்ட நெருங்கி நெருங்கி வர மாட்டுறாங்க.
என்னையும் தான் நிறைய பேர் பாக்குறாங்க.
அப்படி நெருங்கி
ஏய், எவளோட உனக்கு போக தோணுதோ நீ தாராளமா போலாம். இந்த பொண்ணு பார்த்து வெய்யி, புண்டைய பார்த்து வெய்யி, அவளை நக்கு இவளை நக்குன்னு என்னை நீ சொல்லாத. உனக்கு மாமா வேலை பார்க்க நான் ஆளு கிடையாது.
திவ்யா
உனக்கு மாமா வேலை பார்க்க நான் ஆளு கிடையாது. போய் உங்க அம்மா இருக்க இருக்கிற கஷ்டத்துல நீ சும்மா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத என்கிட்ட வந்து.
அடிக்காத திவ்யா, என்ன கஷ்டம்? இப்போ நான் நல்லா பார்த்துக்கலையா? என்ன
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So இந்த vlog வந்து எதை பற்றின vlogனு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழ்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதே தான் நம்ம வந்து திவ்யா வந்து இது ப்ராங்க்குன்னு சொல்ல முடியாது, இது வந்து சும்மா வம்பிழுக்கிறதுன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து சும்மா எப்படின்னாக்கா, திவ்யா எனக்கு உன் கூட வாழ்ந்து போர் அடிச்சு போயிட்டு எனக்கு வேறு பொண்ணை பார்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவளை வந்து வம்பிழுக்க போகிறோம். அதுக்கு அவள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா இது ப்ராங்க் இதில் சேர்த்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ப்ராங்க்கு ஏமாத்துறது அதெல்லாம் வேணாம். நம்ம சும்மா நார்மலாக வந்து ஒரு ஒய்ஃபை வந்து கலாய்ப்போம்ல, அடி போடி உன் கூட வாழ்ந்து போர் அடிச்சு போயிட்டு வேறு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கொடு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடலாம். எப்படி அவர் ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேடம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க செடிக்கு. அந்த கேப்பில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ சீக்ரெட்டாக பேசுகிறதுக்கு காரணமும் இதுதான். நம்ம அப்படியே கேமரா செட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, புதுசாக நம்ம சேனலில் பாருங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு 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 வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ வ்ளாக்குள்ளே போகலாம். பாருங்கள், இங்கே செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கா, அந்த இடத்த வாஷ் பண்ணிகிட்ருக்கா. நம்ம அப்படியே ப்ராங்கை ஸ்டார்ட், ப்ராங்க் இல்லை ப்ராங்க்கு ப்ராங்க்குன்னே வருது. அந்த வம்புழுக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எங்கள் ஊர் லாங்குவேஜில் அது வந்து வம்புழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஊர் சைடு என்னன்னு தெரில. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், வெறுப்பேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். காய்ஸ், நம்ம கேமரா செட் பண்ணிட்டோம். மேடம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. கேமரா கரெக்டாக எப்பவும் போல் எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சுட்டேன். பார்த்துட்டான்னா முடிஞ்சிருச்சு சொல்லி பார்ப்போம்.
ஏண்டா அந்த இதில் அப்படியே மண்ணு தேங்கி நிற்கிது.
ம்
அவங்க வந்து பார்த்தாங்கன்னா திட்ட மாட்டாங்க. அதில் தண்ணி ஒழுங்காவே ஊற்ற மாட்டியா?
எதில் நான் ஊற்றிட்டு இருந்தேன், நீ தான் பாதியில் வந்து நான் ஊற்றுறேன்னா அதனால தான் சரின்னு நான் விட்டுட்டேன்.
நான் செடிக்கு ஊற்றுறத சொல்லலை, செடிக்கு ஊற்றிட்டு அந்த தண்ணி தள்ளி விடுறதுல அந்த மண் வருதுல கீழே, எல்லா மண்ணும் அங்கே தான் போய் நிற்கிது.
ம் ம்
அவங்க வேறு அந்த சல்லடை போட்டிருந்தாங்க, அது வேறு இப்போ இல்லை. சல்லடை இருந்தால் கூட மண் தேங்கி போய் தெரியாது. அப்படியே அந்த குழாயில் அப்படியே தெரியுது பார்க்கும்போது.
சரி சரி.
இங்கேருந்து அப்படியே பார்த்தாலும் தெரியும்.
கண்ணை வேறு வலிக்குது, தண்ணி கூட குடிக்க.
எதுக்கு காலையில் லைட்டெல்லாம் எரியுது பகல்ல? ஐயோ, கண்ணு வலிக்குது. நார்மல் தண்ணி வேணுமா சில் தண்ணி வேணுமா? ஆ, நார்மல் தண்ணி வேணுமா சில் தண்ணி வேணுமா?
ஆ ஆ நார்மல் தண்ணியே கொடு. ஏன் திவ்யா
ம்,
ஒரு ரொமான்ஸே பண்ண மாட்டியா? ஆ
என்ன இது கதை புதுசாக போகுது? நான் கேட்கறது இல்லை, நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
எப்பா பார்த்தாலும் இப்படியே இருக்க.
எப்படி இருக்காங்க? ஆளுக்கு ரொமான்ஸ் பண்ணுவாங்க.
என் தங்கமே, என் வைரமே, என் வைடூரியமே, அப்பா கிட்ட வாங்கடி.
வயிலூர்ல வேற எத்தனை போய் சேட்டுக்கடை
வாத்து கூட விளாடுறீங்களா? வாத்து கூட விளாடுறீங்களா?
சேட்டுக்கடை போய் வச்சு ஒரு 4 லட்சம் வாங்க வைரத்தை.
புரியல.
வைரத்தை சேட்டுக்கடை போய் வச்சு ஒரு 4 லட்சம் வாங்கி வா.
ஆ ரொம்ப அறிவாளித்தனமாக பேசுகிறோன்னு நினைப்பு.
பின்ன நீ தான் வைரம் வைடூரியம் பண்ற
சரி வா,
ஒரு சீன் அது.
கதவை அடைச்சு விடேன் if you don't mind. ஒரு மாதிரி இந்த வெளிச்சமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இருட்டு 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 தான் எனக்கு பிடிக்கும்.
எப்படி இருட்டு அறையில் முரட்டு கொடுத்தா?
சி சாமி சரணம்.
சரி கரும மாலையா போடல, அந்த ஆளு சும்மா சும்மா இழுத்துக்கிட்டு இருக்காரு.
அது என்னன்னு தெரிலடி, அது என்னை விட்டு போக மாட்டுறாரு அவரு. அது வருந்துருது, நான் என்ன பண்றது?
வந்துருது எனக்கு தான் இருக்குது. இதுவா வந்துருக்கான்.
அந்த 58 நாள் தவம் அது அப்படியே என் லைஃப்ல அப்படியே ஒட்டிக்கிச்சு.
மூடு மூடு போதும் மூடு.
நான் ஐயப்பனோட அந்நூனியமான ஒரு தீவிர பக்தராக ஆயிட்டேன், குருநாதர் ஆயிட்டார்.
அந்த ஆளை நீ கூப்பிடுறது தப்பு இல்லை சாமி. அந்த ஆளு சோதிப்பான், கம்முன்னு இரு.
கரெக்டு. இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் கூப்பிடுறது தப்பு தான். சாமி
ஆல்ரெடி சோதிக்கிறது பத்தாதா? மாத்தி மாத்தி
சரிடி, leave it leave it leave it. அது எனக்கு உனக்கு இன்னைக்கு நேத்தா வருது. நான் அப்பத்துலேருந்தே நான் அப்போ அது வந்துக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறது? அப்போ எப்பயுமே ஓம் சிவ சிவான்னு சொல்லுவேன்.
வருதுன்னா போவா பாத்ரூம் வருதுன்னா போ பாத்ரூம் இங்கே தான் இருக்கே.
கதவை அடைச்சிட்டு வா.
அது சாத்தியே இருக்கு.
என்ன ஒரு ரொமான்ஸே பண்ண மாட்டியா? எப்போ பார்த்தாலும் ஹி இடி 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 விழுந்துக்கிட்டே இருக்கேன். ம், எப்போ பார்த்தாலும் ஏன் மூஞ்ச மூஞ்ச காட்டுறேன்?
சீனு
ஒரு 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 லவ் ஃபீலே இல்லை உன்கிட்ட. பேசாம வேற பொண்ணை பாரு. ம் திவ்யா, வேற பொண்ணு பார்த்துக்கூட.
சொல்லு. ம்
போர் அடிச்சு போயிட்டு
அதான் இப்போ எனக்கு வேலை.
உன் கூட வாழ்ந்து போர் அடிச்சிச்சு. அகலியா அகலியாங்கிற பாரு.
அகலியாவா?
திவ்யா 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 திவ்யா
சரிதான். சி கருமம்,
திவ்யா திவ்யா திவ்யா. மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறேன் திவ்யாங்கிற பேர் ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. அடிக்கடி மறந்துடுறேன் திவ்யாங்கிறதே. ஆ
என்ன பண்ணுறது?
திவ்யா, வேற பொண்ணை பாரு,
சோகத்தின் உச்சக்கட்டம்.
வேற பொண்ணை பாருன்றேன், சும்மா இது பண்ணிட்டு இருக்கியா? ஏன்டா உன் ஐடிக்கு யாராவது பொண்ணுங்க மெசேஜ் பண்ணுறாங்கன்னு பாரு.
என் ஐடிக்கெலாம் பொண்ணுங்க மெசேஜ் பண்ண மாட்டாங்க, உன் ஐடிக்கு தான் பண்ணுவாங்க.
என் ஐடிக்கு எங்கே பண்ணுறாங்க? பூரா தங்கச்சிங்கிறாங்க, இல்லைன்னா அக்காங்கெல்லாம் தம்பி தம்பின்றாங்க, குழந்தைங்களாம் மாமா மாமாங்குது. வயசு பொண்ணுங்க எங்கே எனக்கு மெசேஜ் பண்ணுது சொல்லு?
தெரியுதுல அப்ப மூடு.
ஒரு ஃபேமிலி மாதிரி என்னைய பார்க்குறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு கிளுகிளுப்பு இல்லாமலே இருக்குது. நீ அதை பற்றி என்ன நினைக்கிற? உனக்குன்னா வயசு பொண்ணுங்க மெசேஜ் பண்ணுவாங்க அப்படிங்க.
வயசு பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க எனக்கு எதுக்குடா மெசேஜ் பண்ணுவாங்க?
ஆமாம், உங்ககிட்ட டிப்ஸ் ஏன்? ஆமாம், டிப்ஸ் கேட்பாங்களா அக்கா, எங்கக்கா இந்த மாதிரி சாரீ பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு.
சி சரி,
எங்கக்கா இந்த மாதிரி சாரீ பர்ச்சேஸ் பண்ணீங்க, லிப்ஸ்டிக்கு,
எனக்கு பொண்ணுங்க எனக்கு பொண்ணுங்க மெசேஜ் பண்ணும் தான். இந்த மாதிரி கேட்டுலாம்
லிப்ஸ்டிக் பற்றி கேட்பாங்க, லைனரு, ஹேர் ஸ்டைல் இதை பற்றிலாம் கேட்பாங்க.
மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
ம்,
அண்ணாக்கு மெசேஜ் பண்ண ரீப்ளே பண்ணல, நீங்க அண்ணாட்ட கொடுங்க மெசேஜ் சொல்லி அப்படின்னுங்க.
நீ தான் அப்படி ஏற்படுத்தி வச்சிருக்க. எல்லார்ட்டையும் ஈன்னு இருந்தீங்கன்னா எப்படி பொண்ணுங்களாம் என்கிட்ட பேசுவாங்க?
இருக்கட்டும்.
ஐயோ, ஏதோ ஒரு திவ்யா வந்து ராட்சசி போல, மதன் கூட பேச விட மாட்டாளாட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, நான் ராட்சசி தான், பேசக்கூடாதுதான், நான் அப்படித்தான் இருப்பேன்.
மரியாதை இல்லை உனக்கு, அதான் மரியாதை இல்லைன்னு.
நீ என்னைக்கு எனக்கு மரியாதை கொடுத்துருக்குற, இன்னைக்கு மரியாதை கொடுத்ததுக்கு
நீ இனிமே என்ன தெரியுமா பண்ற? எல்லா வீடியோலையுமே வந்து இந்த ரகடாக இல்லாமல் சாஃப்டாக போ. என்ன அப்போதான் வந்து எனக்கு பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க.
ஏன் நான் ஏன் சாஃப்டா போகணும்? போடா.
என்ன
அப்படி நான் சாஃப்டா பேசிதான் உனக்கு பொண்ணு வந்து பேசுனா, உனக்கு பொண்ணுங்க பேசி என்ன கிழிக்க போற நீ?
எப்போ பார்த்தாலும் உன்னே உன் கூடவே இருக்கேன், போர் அடிக்குது. அதான்
அதான் ரீல்ஸ்ல நிறைய பாக்குறியே சைட்ல.
அப்புறம் என்ன?
அதெல்லாம் அப்பப்போ பார்த்து சைட் அடிக்கிறேன்.
அடிக்கிறல்ல, அப்ப மூடு.
ஏய் நான் பார்த்து சைட் அடிக்கலாம், என்ன பார்ப்பாங்களான்னு எனக்கு என்ன தெரியும்? சொல்லு சொல்லு பார்ப்போம்.
உன்னை யாரும் பார்க்க வேணாம். நீ யார்? உனக்கு போர் அடிக்குதா? என் மூஞ்சி பார்த்து போர் அடிக்குதா? என் கூட பேசி போர் அடிக்குதா? இருக்கவே இருக்கு. ஏய் போ பேசு போ. நீ பேசினா அது திருப்பி பேசும்.
ஏன் என்ன
அது பொண்ணு மாதிரி இருக்கும். நீ பேசினா அது உன்கிட்ட திருப்பி பேசும்.
பொண்ணு மாதிரி இருக்கும், ஆனால் பொண்ணு இல்லை.
ஆனா பொண்ணு கிடையாது, அது ஒரு பொம்மை.
அப்புறம் நான் வேண்டாம், எனக்கு பொண்ணு தான் வேணும்.
சரியா?
பொண்ணு மாதிரி இருந்து பொண்ணு அதெல்லாம் வேணாம், பொண்ணு தான் வேணும். என்ன கதை?
செருப்பு பிஞ்சுக்கு ஏடு ஓயன்னு ஓடி போயிடுங்க.
ஏய் போர் அடிக்குது சும்மா உன்னையே எப்போ பார்த்தாலும். இதோட 3, நான் ஏற்கனவே 9 வருஷமாக ஃப்ரெண்டு, இதில் 3 வருஷமாக வேறு உன்னைய பார்த்துட்டு இருக்கேன். கடுப்பா. அடுத்த 40 வருஷமும் என்னோட லைஃப் வந்து திவ்யா கூட போகணும் அப்படின்னு நினைக்கும் போது என்னால்
நீ இப்படியே பேசி நின்றா அத்து எனக்கு உனக்கு உச்சு உச்சு தான் உனக்கு பாரு.
அந்த கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஐயோ அடுத்த 40 வருஷம் இந்த பூஜியா அப்படின்ட்டு முடியல திவ்யா நிஜமாவே. நீ வேற கொஞ்சம் குண்டா இல்லாமல் ஒல்லியா இருக்கேன், எனக்கு அது வேற டென்ஷனு.
சொன்னாங்க அப்பயே எல்லாரும் என்கிட்ட,
என்ன
நீ எதை பத்தி வேணா பேசு, இந்த உடம்பு பாடி லாங்குவேஜ பத்தி பேசாதேன்னு சொல்லியிருக்கேன்.
எனக்கு ஈக்குவலா அப்படி இருக்கணும், அடி கட்டுச்சுட்டா அப்படி இருக்கணும்ல. என்ன சொல்ற? சரி உடம்பு கூட வேணாம்னு வச்சுக்கேன், இந்த கத்துறல்ல, மாமா மாமா காஃபி வேணுமா மாமா, மாமா சாப்பாடு போட்டா மாமா, மாமா என்னங்க மாமா வேணும் அப்படின்னு ஒரு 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 லவ்வே இல்லடி. பேசாம வேற பொண்ணை பாருன்ற, உன்னை வேணா அப்ரண்டிஸா வச்சுக்கிறேன்ற. ஏய் ஏய் ஒரு நிமிஷம் என்ன பாரு, ஏய் உன்னை வச்சுக்கிறேன்ற, ஓகேங்க. ஏய் உண்மைக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே இரு, இந்த பாரு.
நானும் உன்னை சைட்ல வச்சுக்கிறேன். எனக்கு யாரையாவது கரெக்ட் பண்ணி கொடு, நான் உனக்கு கரெக்ட் பண்ணி தரேன்.
அதெல்லாம் உன்னை யாரும் என்னை விட்டா யாரும் பார்க்க மாட்டாங்களே. என்னை ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க. திவ்யான்ற ஒரு பர்சன் பக்கத்தில் இருக்கிறதுனால எனக்கு அந்த பார்க்குறதோட நிப்பாட்டிக்கிறாங்க. எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ண மாட்டுறாங்க,
என்னையும் தான் நிறைய பேர் பாக்குறாங்க.
என்கிட்ட நெருங்கி நெருங்கி வர மாட்டுறாங்க. அப்படி நெருங்கி
ஏய் மூடு, சூத்த மூடு. நீ பெரிய அப்படியே ஆணழக மாதிரி பெரிய அப்படியே பேசின்னு இருக்காத, சரியா?
யா அப்சல்யூட்லி I am ஆனலகன். You know ஐயோ அசிங்கமா இங்கே அசிங்கமா பேசுற அந்த சிவசிவா சிவசிவா.
புண்ட அழகு நீ, ஆணழகனா அறிவு கட்ட முடியும்.
எப்போ என்னப்பா
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
என்னப்பா இந்த கொடுமை, கால கொடுமை பண்ணி வச்சிருக்கப்பா நீங்க. ஜாடிக்கேத்த மூடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஜாடி நல்லா இருக்கு, மூடி நல்லா இல்லையே, மூடி கொஞ்சம் வீக்கா இருக்கு.
ஜாடிக்கு ஏத்த மாதிரியே மூடியும் இப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோயேன். ஜாடி இப்படி மூடி இப்படியா இருந்ததுன்னு வச்சுக்கோ, எல்லாருமே தூக்கி அப்படியே பந்தாடுவாங்க. சுத்த மூட்டுன்னு இரு,
ஏய் அப்பதான் சரி.
சும்மா சீன் போட்டு. ஏய் கையெழுத்து போடாத, நச நச நசன்னு உண்டல் இருக்க.
ஏய் நான் சொல்றது கேளு.
திவ்யா, நான் சொல்றது கேளு திவ்யா, கொஞ்சம் பேச விடு திவ்யா. மனசு விட்டு நான் பேசிட்டு இருக்கேன் திவ்யா.
நீ பேசுறத நான் கேட்கல. நான் கேட்க எனக்கு விருப்பம் இல்லை. நீ பேசுறத நான் கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. நீ வேற ஏதாவது இருந்தா பேசு. இந்த பொண்ணு பாய் பொண்ணு பார்த்து வை, எனக்கு செட்டப் பண்ணி வை, என்னை இது பண்ண வை.
எனக்கு வேற பொண்ணு வேணும் திவ்யா, எனக்கு போர் அடிக்குது.
உன் மூஞ்ச பார்க்க, என் மூஞ்ச பார்க்க பிடிக்கல, தயவு செய்து எழுந்து போ, போய் ஊர் மேய். எவ்வளோ உனக்கு தான் நான் ஃப்ரீடம் கொடுத்துக்கிறேனே, போய் எவ்வளோனா கரெக்ட் பண்ணி சுத்து.
ஃப்ரீடம் எதுக்கு கொடுத்துருக்க? ஊர் சுத்த கொடுத்துருக்க, ட்ரெஸ்ஸு என்னன்னா உன் இஷ்டம் போட்டுக்கோ, இப்படி தான் வந்து ட்ரெடிஷ்னல் தான் போடணும், வெஸ்டர்ன் தான் போடணும்னு சொல்லலை.
ஆ ஆ
இதெல்லாம் ஆக்சுவலி பொண்ணுங்கள்ட்ட பசங்க சொல்லுவாங்க.
ம் ம்
பட் ஆனால் ஓகே, இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், எல்லாத்துக்குமே நீ வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்க, ஒத்துக்கிறேன்.
ம் ம்.
பட் ஒரு சின்னதாக ஒரு சைட்டிங், ஒரு டேட்டிங் அப்படிலாம் இருந்தாலும் ஜாலியாக இருக்கும்.
என் பேர் ஆனஸ்ட், பெரிய பெயிண்டர். இந்த ஊர்ல எல்லா பில்டிங்க்கும் நான் தான் வெள்ளை அடிச்சிருக்கேன்.
ம் ம்.
ஆனா என் மனசு யாரும் கொள்ளடிச்சதில்லை, நீங்க தான் அடிச்சீங்க.
முதல்ல போய் உன் பாலடைஞ்ச மூஞ்சிக்கு வெள்ளையடி, அப்புறம் வந்து கொள்ளையடிக்கலாம்.
உன்னை வந்து நான் சைட் அடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? உன்னை வந்து நீ பொண்ணுங்கிட்ட பேசாதன்னு சொல்லியிருக்கேனா?
சைட் அடிக்க ஒரு நிமிஷம் நல்லா யோசிப்பாரு. இந்த போன வாரம் ஆஸ்பத்திரி போனோமா, இன்ஜெக்ஷன் போட போனோமா, அப்போ அங்கே 3 நர்ஸு பொண்ணுங்க வந்து என்னை பார்த்துச்சா.
ஆ ம் ம்
அப்போ பார்த்தப்போ நான் என்ன சொன்னேன், திவ்யா திவ்யா பொண்ணுங்க இருக்காங்க நர்ஸா, நான் வந்து ஊசி போட சங்கட்டமாக இருக்குது, நான் ஜென்ஸ் யாராவது டாக்டர் இருந்தால் ஊசி போட சொல்லு திவ்யான்னு உன்னை சொல்ல சொன்னேன்னா,
ம் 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 ம்
நீ வந்து சரின்னு சொன்னியா?
ம்
நீ சரின்னு சொன்னவங்க இல்லை யாராவது மென் டாக்டர் இருந்தால் ஊசி போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கணும்.
ம்
அந்த பொண்ணு ஊசியெல்லாம் ஏற்றி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு உள்ள.
ம்.
நீ என்ன சொன்ன அந்த பொண்ணுகிட்ட?
என்ன சொன்ன?
ஏன் பசங்க யாரும் இல்லையா அப்படின்னு அப்படி கேட்குற.
நான் அப்படி கேட்டேனா?
அப்புறம்
நல்லா யோசி. நீ அப்படிதான் கேட்டியா?
ஆமா
இது இப்படி எப்படி இப்படி மாத்தி மாத்தி பேச சொல்லணும் உனக்கு?
ஆமா, மாத்தி மாத்தி வந்துட்டு பேசுறாங்க, அப்படியே மாத்தி மாத்தி. அங்க உள்ள 3 பொண்ணுமே சைட் அடிச்சாங்க தெரியுமா?
சி, வெக்கமே இல்லாம போய் பேசுற. அதான் வெக்கமே
கூச்சமே இல்ல.
எங்கேயாவது என்னை திரும்பி சைட் அடிச்சு வச்சியா?
இல்லாம போய் பேசு. இல்ல வெக்கமே இல்லாம போய் பேசிக்கிட்டு இருக்க நீ.
என்னை திரும்ப சைட் அடிக்க விடுதியா? திரும்ப என்ன கண்ணு கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காரு?
செருப்பு தொட்ட பக்கத்தை எடுத்துனா பேரை மாத்தி வச்சுட்டு அடிப்பேன்.
கண்கள் கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காரு?
நான் உன்னை அதெல்லாம் பண்ணக்கூடாது நான் சொல்லவே இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், நீ தாராளமா போ. எவ உனக்கு கியூல நிக்காரளோ போ, என்னைய விட்டுரு.
போட்டா to be honest
நான் உன்னை ஃப்ரீயா தானே விடுறேன், போ போ.
jolly.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் உனக்கு போர் அடிச்சு போயிட்டேன் சாமி. உனக்கு வந்து 3 வருஷம் போர் அடிச்சு போச்சு, சலிச்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐயோ இதுக்கப்புறம் என்னடா 3 அதுவே ஜாஸ்தி தான், சத்தியமா அதுவே ஜாஸ்தி தான் சொல்லியிருக்காங்க.
3 வருஷங்கிறதே உனக்கெல்லாம் ஜாஸ்தி.
நிறைய பேர் சொன்னாங்க 2 வருஷத்துக்கு மேல அது தாங்காது சொன்னாங்க. அப்ப கேட்கல, இப்ப தெரியுது எனக்கு. அப்படி இருந்துமே நான் உன்னை 2 வருஷம் ஃப்ரீயா தான் விட்டு வச்சிருக்கேன். 3 வருஷமே நான் ஃப்ரீயா தான் விட்டு வச்சிருக்கேன்.
ஆமா, ஃப்ரீயா திறந்த மேலேயாவது திரியிறேன் ஃப்ரீயா போறதுக்கு.
அந்த ஃப்ரீனஸ் நான் என் வாயை கலராத, இதுக்கு மேல பச்சையா கேட்ப நான் சொல்லிட்டேன்.
சரி, ஃப்ரீன்னு அந்த ஃப்ரீ போயிட்டேன். சொல்லு.
உனக்கு மாமா வேலை பாக்குறதுக்கு என் வேலை கிடையாது.
ஏய், பொண்டாட்டிங்கிறவ எல்லாமா இருக்கணும்.
எப்படி மாமா வேலை பாக்குறோம், கூட்டி கொடுக்குறோம், வேலை குடிக்கிறோம், எல்லாமே நானா இருக்கணுமா? பார்த்தா போட.
ஏய் என்ன கத்துற?
மாலை
Voice no raise, no raise, okay, no raise.
அந்த புண்டைக்கு நான் மாமா வேலை பார்க்கறதுக்கு நான் பெரிய புண்டை
ஏய் no raise, voice no raise.
வந்துட்டா உண்மை தூக்கி.
நாய்ஸ் கம்மி பண்ணு, வாய்ஸ் கம்மி பண்ணு, வளர்றனோ. ஏய் நான் சொல்கிறது கேளு திவ்யா. இப்படி காஃபி போட்டு கொடுத்து என்னை மயக்கலான்னு பார்க்காத. போதும், மயங்கி உனக்கு 3 வருஷம் இருந்தது.
எப்பா நீ மயங்கவே வேணாம் சாமி, தயவு செய்து என்னப்போ உனக்கு மாமா வேலை பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ தாராளமா நீ போனா நான் உன்னை தடுக்கல.
நீ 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 எனக்கு வேற பொண்ணை பார்த்து கொடு திவ்யா.
நீ எவ்வளையனா சைட்டடி, எவ கூடனா டேட்டிங் போ, மீட்டிங் போ, என்ன தொலைவுனா பண்ணு, என்னை விட்டுடு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் திவ்யா.
என்கிட்ட கேட்காத, என்கிட்ட ஆமா நீ மாமா வேலை தான் பார்க்க சொல்ற, நீ மாமா வேலை தான் பார்க்க சொல்ற என்னைய.
நீ மாமா வேலை பார்க்க அந்த வேர்டெலாம் சொல்லக்கூடாது, அந்த வேர்டெலாம் சொல்லக்கூடாது, தப்பு. நான் வந்து இப்போ நான் அதை சொல்லலை திவ்யா. நானா ஒரு பொண்ணை தேடி போய் நான் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அது பஞ்சாயத்தா போயிடும். நீயா ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னாக்க அப்போ நான் வந்து கொஞ்சம் திருப்தியா,
பொண்ணை பார்த்து வெய்யி அப்படின்னா அப்ப அதுக்கு என்ன பேரு? என்னடா பேரு?
நீ ஒரு அம்மா மாதிரி
மயிறு மாதிரி.
நீ தான் பொண்ணு
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, பொண்டாட்டி இல்லாதவங்களுக்கு பண்ணுனா பண்ணலாம், அம்மா மாதிரி அண்ணி மாதிரி சுண்ணி மாதிரின்னு.
என்ன கொடுத்தாரு,
கல்யாணம் ஆகி 3 வருஷம் குடும்பம் நடத்திருக்கோம். உனக்கு நான் வந்து நல்ல பொண்ணா பார்த்து உன்னை நல்லா என் வாயில் அசிங்கமா வர அப்புறம்
என்ன அசிங்கமா வரும். ஐய அடிச்சு திருகிடுவேன் தலையை பார்த்துக்கோ.
வந்துட்டான்.
சும்மா
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
பொண்ணு பார்க்க வைக்கணுமா பொண்ணு? ஏன்னா இப்ப எடுத்துக்கிட்டு அடிக்குதல்ல உனக்கு.
கடுப்பாகுது இந்த மாதிரி வெயில் டைம்ல.
அதான்
கொஞ்சம் கிளுகிளுப்பா பேச்சு கிடப்பேன். என்ன சொல்ற? ம் ம் சொல்லு.
எவ என்ன சொன்னா நீ இப்ப வந்து என்ன உங்க மாமா வேலை பார்க்க சொல்லிட்டு இருக்க?
போர் அடிக்குது.
எவ்வளவு வலியுற அழுவலா? போய் பேசு போ, போய் பேசு போ.
எங்க நீ விட்ற? நீ தான் என் பக்கத்துல வீடியோ பண்ற, இப்படின்ற இப்படின்ற இப்படின்ற, அப்புறம் டக்குன்னு கண்ணை வேற ஒரு மாதிரி முறைக்கிற. அந்த ஒரு சின்ன மூமெண்ட்ல எல்லாரும் பயந்து பின்னாடி போறாங்க. ம் எனக்கே தெரியுது.
உன்கிட்ட சொன்னாங்களா? இல்ல உன்கிட்ட சொன்னாங்களா?
உன்னை பார்த்தா எனக்கே தான் பயமா இருக்கு. அப்புறம் பாவம் அவங்களுக்கு பயமா இருக்காதா?
இல்ல உன்கிட்ட சொன்னாங்களான்னு நான் கேட்ட கேள்வி உன்கிட்ட சொன்னாங்களா?
அவங்களுக்கு பயமா இருக்காதான்னு கேக்குறேன்.
யோ என்னைய பார்த்தா நான் பேய் மாதிரி இருக்கா, பிசாசு மாதிரி இருக்கா, ராட்சசி மாதிரி இருக்குதா நான் கேக்குறேன்.
இந்த அப்படி கத்துறியே,
கத்துனா ஏன் எவளுமே கத்தவே மாட்டாளுங்களா?
இப்படி கத்துனாலே எல்லாம் பயப்படுவாங்க.
என்னை பார்த்தா இழுச்சு வாய் புண்ணு மாதிரி இருக்குதா உனக்கு?
அசிங்கமா பேசாத சொல்லிட்டேன்.
ஏது போல எரிச்ச மாதிரி கிளப்பிக்கிட்டு இருக்க.
ஏய் ஏய்
நானும் எரிச்சல்ல இருக்க, அடிச்சு நான் செத்து போயிடுவேன் சொல்லிட்டேன்.
ஏய் ஏய்
ஏய், இது சூப்பர்.
ஏய், நான் ஒரு தடவை சொன்னா இந்த மியூசிக் பண்ணு, 100 தடவை சொன்ன மாதிரி. ஓகே,
நான் ஒரு தடவை செருப்பெத்தாலும் 100 தடவை செருப்பெத்தாலும் செருப்பியும் சரியா?
எனக்கு செட் ஆக மாட்டேங்குது திவ்யா. வேற பொண்ணு பாரு திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
உனக்கு எவளோட போக தோணுதோ, எவளோட உனக்கு போக தோணுதோ நீ தாராளமா போலாம். இந்த பொண்ணு பார்த்து வெய்யி, பொண்டைய பார்த்து வெய்யி.
வாங்கடா வாங்கடா வாங்கடா, டேய் பாரு.
அது கீழே போடுறீ.
அவளை நக்கு இவளை நக்குன்னு என்னை நீ சொல்லாத. உனக்கு மாமா வேலை பார்க்க நான் ஆளு கிடையாது.
திவ்யா
உனக்கு மாமா வேலை பார்க்க நான் ஆளு கிடையாது. போய் உங்க அம்மாவுக்கு ஃபோன் போடு.
அடிக்காத திவ்யா.
உங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கேளு, அம்மா எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து வைமான்னு சொல்லு. நான் உனக்கு நல்ல பொண்ணா பார்க்குறேன் பாட்டா, நீ சொல்ற வேலையை நான் அந்த மாமா வேலையை நான் பார்க்குறேன். சரியா? உங்க அம்மாவுக்கு ஃபோன் போடு.
சரி ஃபோன் போடுறேன்.
உங்க அம்மாவுக்கு ஃபோன் போடுற, போடு ஃபோனை போடு.
இப்போ சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
நீ ராகவி அம்மாவுக்கு ஃபோன் போடு.
சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இப்போ அவன் தூங்கிட்டு இருக்கான் காலேஜ் போயிட்டு வந்து.
இந்த அருணு கூப்பிடு, கூப்பிடு. உங்க அம்மாவுக்கு ஃபோன் போடு, ஊருக்கு ஃபோன் போடு, உன் தங்கச்சிக்கு ஃபோன் போடு,
ஏய் அம்மா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அந்த பிள்ளைகிட்ட போனே இல்லை.
ராகவி அம்மாவுக்கு ஃபோன். நீயா போட்டா தப்பிச்சுப்ப, நான் போட்டேன்னா இப்போ உன்னை கழுவி கழுவி ஊத்துவாங்க சொல்லிட்டேன்.
இங்கே கூட ஒரு நிமிஷம் கொடு, ஒரு நிமிஷம் கொடு.
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
இங்கே என்ன வடையா சுட்டுட்டு இருக்காங்க? வடை கரண்டி எடுத்துட்டு வந்திருக்க. ஏய் சொன்னா கேளு திவ்யா, உனக்கு புரிய மாட்டேங்குதே. நான் வந்து உன்னை நீ என்னை விட்டு போன்னு சொல்லலை திவ்யா, உனக்கு கான்செப்ட் புரியுதா?
நான் உன்னை விட்டு போறேன்னு நான் சொல்றேன். உனக்கு பொண்ணு பார்த்துச்சு மாமா வேலை பார்த்துச்சு நான் போன அவசியம் கிடையாது எனக்கு.
எனக்கு வேற பொண்ணு நீ பார்த்து.
நான் போறேன், நானும் பார்த்துக்க முடியாது. அதுதான் நான் கேட்கறேன். ஒருத்த நான் எதுக்கு உனக்கு மாமா வேலை பார்க்கணும்?
ஐயோ ஐயோ, ஆக்ரோஷமான குட்டிக்காலியா ஆகக்கூடாது.
லூசு புண்டை.
கண்ட்ரோல் பண்ணணும், உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணணும்.
மாமா பொண்ணு மாதிரி இருக்குது பார்த்தா.
இங்கே பாரு,
பொண்ணு பார்த்து வைக்கணுமா? எந்த புண்டையால பார்த்து வைக்க முடியாது. போடுவேன்.
உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்ணணும்.
நீ இப்படியே பேசியிருந்தா என் உணர்ச்சி வசம் கண்ட்ரோல் ஆகாது, வெறியாகி.
சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நான் ஆல்ரெடி நிறைய எரிச்சல் இருக்கேன். என் எரிச்சல போய் வர்றது ஓடுங்கிறதே என் போயிடும். நீயா ஏந்து போனீன்னா உனக்கு மரியாதை கிட்டும்.
தெரியல உள்ள எழுந்து போ, எழுந்து போ, எழுந்து போ, எழுந்து போ, எழுந்து போ, எழுந்து போ. அப்பா நீ வேற பொண்ணை பார்த்து வைக்க மாட்டேன் அப்படித்தானே சொல்லு. அப்ப நீ வேற பொண்ணை பார்த்து வைக்க மாட்டியா சொல்லு.
நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன்.
ம்
நான் உனக்கு பொண்டாட்டியா தானே இருக்கேன், 3 வருஷமா பொண்டாட்டியா தானே இருக்கேன்.
ஏன் அப்சல்யூட்லி ஏன்
வேற எவ்வளவு உள்ள விட்டு வளர்ப்பு பிடிச்சுன்னுக்கிறேனா?
அசிங்கமா இந்த வாய் இப்படியே பேசுற, இப்படி பேசாத பேச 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 பேச.
இல்ல மாமா வேலை பார்க்க சொல்றியே, இப்ப பொண்ணு பார்த்து வெயின்ற, அப்புறம் இதுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுவ, கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுன்னுவியா?
அதெல்லாம் நான் அதெல்லாம் சொல்லல. இந்த வெயில் டைம்ல, இந்த மாதிரி
இல்ல உள்ள உட்காந்துக்கிற நீ வெளியே பாதுகாத்துக்கிட்டு
வெயில் டைம்ல ஒரு கிளுகிளுப்பு வேணும். வேற பொண்ணை பாரு,
வெயில் டைம்ல கிளுகிளுப்பு வேணும்னா எங்கன்னா போ. யாரு வேணும்? நான் எதுக்கு உனக்கு பார்த்து வைக்கணும்?
வேற பொண்ணை பாரு.
உனக்கு மாமா வேலை பார்க்க விளக்கு பிடிக்க நான் இல்லை. நான் ஆஸ் எ ஒய்ஃப் நான் உனக்கு மாமா வேலை பார்க்கறதுக்கும் உனக்கு விளக்கு பிடிக்கிறதுக்கும் நான் ஆள் புண்டை கிடையாது.
ஏய் வாய மூடியா, ஏய் வா, ஏய் ஏய் வாய வாய மூடு, வாய மூடு.
சரியா? போனண்ட வந்துட்டேன்.
பொண்ணை பார்த்து வைக்கணுமா? பொண்ணு இப்பதானே மனசுல இருக்கிறதெல்லாம் வாயில வருது. போர் அடிச்சிருச்சு, சலிச்சு போயிட்டேன். வேற எவ்வளவு புதுசா கிடைச்சா அடுத்து ஒரு 2 வருஷம் ஓட்டுவேன். உன்னை மன்மதன்ற சொல்றதுல எந்த தப்புமே தெரியல எனக்கு.
அம்மான் மதன்,
இப்போ நான் ரியலைஸ் பண்றேன்.
Manmadhan, I wanna be, I wanna be a Manmadhan.
எல்லார்கிட்டயும் போய் சண்டை போட்டேன், என் புருஷன் அப்படி கிடையாது அப்படின்னு.
Manmadhan, I wanna be, I wanna be, I wanna be, I wanna be, I wanna be.
இப்ப தெரியுது, நீ Manmadhan உன்னை கூப்பிடுறதுல எந்த தப்புமே இல்லை, கரெக்டா தான் இருக்கு.
மன்மதன் தான் இப்படி கிடக்காரு, தொர்ரி தொப்ப மாதிரி கிடக்காரு மன்மதன்.
நீ தான் மன்மத குஞ்சாச்சேப்பா, மன்மத குஞ்சாச்சே.
அசிங்கமா அசிங்கமா பேசாத,
அதனாலதான் 3 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்த என்னோட வாழ்க்கை உனக்கு போர் அடிச்சு போச்சு. வேற ஒருத்திய பார்த்து வைக்க சொல்ற.
தேவையில்லாத டாபிக் இங்க வரக்கூடாது, கான்செப்ட் இங்க வரக்கூடாது, வேற கான்செப்டே வரக்கூடாது இங்க.
ஏய், என்ன கான்செப்ட் வரக்கூடாது?
சரி எஸ் ஆர் நோ.
அப்ப இந்த பொண்ணை பார்த்து போய்
என்னடி அடியே கொண்டு.
மேல பார்த்து போயின்ற கான்செப்ட் எனக்கு தேவை. அத்த போடான் அந்த மலாச்சு சாவடிச்சிருவேன் நான். என்ன பார்த்தா எலிஜிபிள் இந்த மாதிரி இருக்கா உனக்கு?
நான் அப்படியே ஆக்ரோஷமா ஆயிடுவேன் பார்த்துக்கோ.
அறிவு கட்டுப்பட்ட என்கிட்ட வராத, இதுக்கப்புறம் என் பேச்சு வரக்கூடாது சொல்லிட்டு நான். நீ இப்ப போறியா? இப்ப நான் வெளில போவா? எரிச்சு மயில கலப்பிட்டு இரு, உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சொல்லுவேன். ஏய் எந்திரி முத, எந்திரி, ஏஞ்சிரு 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 திவ்யா, இங்க வா.
தயவு செய்து அந்த மாதிரி போயிடு பாப்பா, என்னை கஷ்டப்படுத்தாத பாப்பா. எனக்கு டென்ஷனாக ஆகுது பாப்பா, நீ பேசுற ஒரு ஒரு வார்த்தையும். சும்மாவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் யார்கிட்டயும் சொல்லாம உள்ள வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கேன் இருக்கிற கஷ்டத்துல.
என்ன கஷ்டம்?
நீ சும்மா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத என்கிட்ட வந்து.
இப்ப நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா? என்ன கஷ்டம்?
நான் உன்னை நல்லா பாத்துக்கலாம் நான் சொன்னேனா?
அப்புறம் என்ன உனக்கு கஷ்டம்? இப்ப எதுக்கு அழுவுற? இப்ப நான் பேசுனதுக்கு அழுவுறியா?
பின்ன நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுக்காக அழுவாங்களா? அழுதா சரியா போயிருமா? எந்திரி, ஏஞ்சிருங்க, வா, இங்க வா,
குடும்பமா நீ சும்மா எல்லாம் நான் அப்பயே சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, என்கிட்ட விளையாடுறதா இருந்தா விளையாடாத, மனசுல இருக்கிறதா வாயில வரும்ன்றது எனக்கு என்னோட மைண்ட் செட்டு வேற, உன்னோட மைண்ட் செட்டு வேறன்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
இங்க எந்திரி, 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 எந்திரி.
என்னைய சும்மா டென்ஷன் பண்ணாத. நான் மேலெல்லாம் உட்காரக்கூடாது, என்ன விடு.
சரி இங்க வா, எந்திரி ஒரு நிமிஷம். இந்த புடுங்க, இங்க வா, இங்க வா. என்ன?
நீ இங்க வா.
ஐயோ அடடா, ஏன் சரி இந்த பாரு, பிராங்க் இது. பிராங்க் இல்லை, உன்னை வெறுப்பேற்றி பார்த்தேன் சும்மா. பிராங்க்னு கூட சொல்ல முடியாது, வெறுப்பேற்றலான்னு ட்ரை பண்ணேன். நீ அதுக்கு ஒப்பளிச்சிட்டு இருக்க இப்போ? சும்மா ஃபன், ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
இதெல்லாம் உனக்கு ஒரு ஃபன்னாமா நான் கேக்குறேன்.
போர் அடிக்குது, போர் அடிக்குது, என்ன கண்டென்ட் பண்ணுறதுன்னு தெரில, அதான் இப்படி அடிச்சு விட்டேன். அதுக்கு ஓனு குமுறி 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 அழுவுற.
இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சி ஜாஸ்தி, புரியுதா?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என் மூஞ்செல்லாம் இங்கே யாரும் பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலையும் அங்கே கரெக்டாக இருக்கும், புரியுதா? அதனால் சும்மா ஃபன் பண்ணதுக்கெலாம் இப்போல்லாம் பண்ணக்கூடாது. இந்தா இப்போ இல்லை, அடுத்த 50 வருஷம் ஆனாலும் மதன் திவ்யா, that's it. நான் உனக்கு உன்னோட லவ்வை நான் ஏற்றுக்கிறப்ப என்ன வாக்கு கொடுத்தனோ அதை இந்த உயிர் போகிற வரைக்கும் அதை காப்பாற்றுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னை எத்தனை பேர் வேணாலும் நான் ஏற்றுக்கிறேன், நான் உனக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் எவ்வளோ லவ் வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வரலாம். பட் உன் அளவுக்கு எனக்கு வந்து லவ் கொடுப்பாங்களா, கேர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியாது,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
சரியா? பட் அது மட்டும் இல்லாமல் நான் அதை பற்றி ஒரு நிமிஷம் கூட எப்பயுமே திங்க் பண்ணதே கிடையாது. ஒரு ஃபன், அவ்வளோதான். ஓகேவா? I love you, I love you, I love you.
போடா எந்த அந்த prank பண்ணுறான்.
Mike தரேன். I love you.
Prank மயிரில் இல்லாத prank.
Prank இல்லடி, சும்மா வெறுப்பேத்துனேன்டி. ஏய் வெறுப்பேத்துனே. ஏய் கோவத்தில் கூட அழகா இருக்கியே.
சப்புன்னு அடிச்சு ஓடி போய் அடி வாங்காத என்கிட்ட.
ஏய் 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 கோவத்தில் கூட அழகா இருக்கியே.
ஜல்லிக்கரண்டியிலே வாங்குவோம் இப்போ அடி வாங்க. போதும் உன் வயசு எனக்கு போ, உன் வயசு வைக்காத.
ஏய் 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 லியோ, இப்போ உன்னை நான் கொஞ்ச நாள் இப்போ லியோ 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 வந்து பாருங்க guys, இங்கே தான் இருக்கு கேமரா, தெரியுதா? விநாயகர்கிட்ட எப்பவும் ரெகுலராக வைக்கிற இடத்துல தான் வச்சேன். நான் அப்போ கூட பார்க்கல. எப்பவுமே கேமரா தேடவே நீங்கள் தேடவே இல்லை. What you mean
முடியல, உடம்பு
உடம்பு இல்லையோ? இப்போ பாருங்க guys, இப்போ வந்து நான் இப்போ திவ்யாவை ஒரு குட்டி ரொமான்ஸ் பண்ணுவேன். இப்போ என்ன நடக்குது, ஒரு பூகம்பம் இங்கே நடக்கும் மட்டும், அதை மட்டும் பாருங்க. முத்தமே கொடுக்கல, ஆனால் பாருங்க செல்லக்குட்டி. செல்லக்குட்டி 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 செல்லக்குட்டி. நீ கொடுத்தா தான் வருவானோ? நீ கொடு, நீ கொடு. இப்போ
செல்லக்குட்டி என்ன தங்கண்டி இது, என்ன வைரண்டி இது, என்ன வைடூரியண்டி இது, என்ன தங்கம் பொட்டு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏய் உன்னைய கொஞ்சல செல்லக்குட்டி என்ன பட்டுக்குட்டி என்ன முத்தா இது, என்ன முத்தா என்ன முத்தா
என்ன சொல்லட்டுது பாருங்க. என்னப்பா? ஓகேப்பா,
என்ன முத்தடி இது, என்ன தங்கடி இது, என்ன தங்கடி இது, என்ன பட்டுப்புலி இது,
சரிடி, என் தங்கண்டி, என் வைரண்டி, என் வைடூரியண்டி, என் தங்கண்டி, என் தங்கண்டி. அது இங்கே நக்கிட்டு கிடக்கு கையை. ஹலோ
செல்லக்குட்டி பட்டுக்குட்டி.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
வா திவ்யா போலாமா?
போலாம் போலாம் போலாம். செல்லக்குட்டி ஓடியோ ஓடியோ வாடிடுப்பா. ஏய் நீ அங்கே வர பா போடா.
போடா போடா, நீ ஒன்று வேணாம், நீ ஒன்று வேணாம்.
தமிழ் வாடி நம்ம போலாம். வாடியா வாடியாப்பா வயிறு வாடியோ.
ஆ கடிக்கிறோம். ஆ கோவத்தில் கடிக்குது புள்ள, கோவத்தில் கடிக்குது. ஸோ இனிமே திட்டமிட்ட குடும்பம் தீர்த்திடாத இன்பம். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி சும்மா பேச்சு கூட யாரும் ட்ரூவாக லவ் பண்ணுற கூட சொல்ல வேணாம். நான் சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணேன். இது வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஓகேவா? இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் விளாகில் உங்களை மீட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட இது பாய் பாய் சொல்லிட்டு போகிறது.
நாங்கள் உங்கள் மதன் திவ்யா.
வேறு என்ன கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மறக்காமல்.
கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye bye.
Bye. Love you guys. See you on next vlog.
சரிப்பா.